om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போதெல்லாம் எதுவுமே உன் வாழ்வில் நல்லதாகவோ நீ நினைப்பதாகவோ நடக்கவே இல்லை. எப்போது பார்த்தாலும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தடங்கல்களும் மட்டும்தான் உன் வாழ்வில் வருகிறது என தப்பு கணக்கு போட்டிருக்கிறாயா என் செல்வமே? இப்போது நீ வருத்தப்படுவதும் அந்த வருத்தத்தை உண்டாக்கியவர் யார் என்பதும் எல்லாம் நான் அறிவேன். உன் மனதில் உள்ளதையெல்லாம் சொன்ன நான் இப்போது அதை எப்படி சரி செய்யப் போகிறேன், அது எப்படி உனக்கான நல்லதாக மாறி உன்னிடமே வந்து சேரப்போகிறது என்ற அந்த சந்தோஷ நல்ல செய்தியையும் சொல்லட்டுமா? உனக்கான வெற்றி காலத்தை இப்போது நான் உருவாக்கிவிட்டேன். கூடிய விரைவில் நீ அதில் சந்தோஷமாய் பயணம் செய்ய போகிறாய். ஒரு நாளுமே நீ கண்கலங்கும்படி நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. உறவுகளை ஒருபோதும் நீ வெறுக்கக்கூடாது. ஏனெனில் இன்று வேண்டுமானால் உன்னை புரிந்து கொள்ளாமல் தவறான வழியில் உன்னை விட்டு பிரிந்து போக நினைக்கக்கூடிய உறவுகள் கூடிய விரைவில் தானாகவே உன்னை புரிந்து கொண்டு தேடி வரத்தான் போகிறார்கள். யாராக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களோ அல்லது நெருங்கிய நண்பர்களோ, சும்மாதானே பேசுகிறோம், பொழுதுபோக்காகத்தானே பேசுகிறோம் என யாரையும் கேளிக்கையாக வைத்து ஏளனம் செய்து பேசாதே. ஏனெனில் அவர்கள் வெளியில் சிரித்து கொண்டாலும் கூட உன்னுடைய பேச்சால் அவர்கள் மனம் புண்படும். அப்படி யாருடைய மனமாவது புண்படுவதற்கு நீ காரணமாக இருந்தாயே ஆனால் அது மிகப்பெரிய பாவமாக உன்னிடம் வந்து சேரும் என் செல்வமே. நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் எல்லாமே மாயையான விஷயங்கள்தான். இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகக்கூடிய அத்தனை புதிய விஷயங்களும் மாயைதான். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை புரிந்து நடந்து கொள். உன்னை விட்டு சென்றவர்களை நீ தேடி போகவே வேண்டாம். தவறில்லை, ஒதுக்கி வைத்து அவர்களை நீ உணர் வேலைகளை மட்டும் செய்தால் போதும். எப்போது யார் எப்படி உன்னிடம் வந்து சேர வேண்டும் என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்வமே. நீ மட்டுமல்ல, நீ என்னை வணங்கியதின் பலனாக உன் தலைமுறையே சந்தோஷமாக செழிப்பாக வாழப்போகிறது. உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களையெல்லாம் பொறுத்து கொண்டு அனுசரித்து போவதை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். இது எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு கட்டும் விதமாகத்தான் இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னிடம் ஒரு முகத்தை காட்டிக்கொண்டும் வெளியில் நல்லவர்களாய் நடித்து கொண்டிருக்கும் ஒரு சில உறவுகள் உன்னை சுற்றி இருப்பது எனக்கு தெரியும். உண்மையான அன்பும் பாசமும் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக அதை ஒரு நாளும் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அது இல்லாதவர்கள் தானே சும்மா வேஷம் போட்டு குடும்பத்தின் மீது அன்புள்ளவர்கள் போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் அறிந்த நான் யார் முகத்திரையை எப்போது கிழிக்க வேண்டும் என்பதையும் அறிவேன். நிச்சயமாக கூடிய விரைவில் அது நிகழத்தான் போகிறது. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால், யாராவது ஒரு மனிதரோ அவரது செயலோ பிடிக்கவில்லை என்றால் சற்றும் யோசிக்காமல் அவர்களை விட்டு விலகி போக யோசிக்கப்பார். ஏனெனில் நீ மீண்டும் மீண்டும் அவர்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டாயே இருந்தால் அவர்கள் மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். யாரிடமும் அன்பு என்கிற வலைக்குள் மாட்டிக்கொள்ளாதே என் செல்வமே.
அன்பும் பாசமும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அளவோடு இருந்தால்தான் நீ சிறப்பாக வாழ முடியும். இல்லையெனில் உன் அன்பையே பயன்படுத்தி அவர்கள் உன்னை அடிமையாக ஆக்கி விடுவார்கள். நல்ல உறவு என்பது சந்தோஷ நேரத்தில் கை குலுக்குவது மட்டுமல்ல, உனக்கு ஒரு கஷ்டமோ வருத்தமோ வேதனையோ இருக்கும்போது உனக்கு கை கொடுப்பது தானே நல்ல மனிதர்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் அழகு. நீ நினைத்தது அத்தனையையும் உன் மனதில் ஆசைப்பட்ட அத்தனையையும் உனக்காக நான் நடத்தி கொடுப்பேன். நீ மிகவும் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இப்போது நிகழும். சிறு சந்தேகங்கள் உனக்கு என் மீது இருந்தாலும் கூட அத்தனையையும் தூக்கி போட்டுவிடு. உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வதற்காக நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. நல்லது நடக்கும் என நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் இப்போது உன்னை சுற்றிலும் இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கை வரப்போகிறது. துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் சேரும் நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. இனி நீ மகிழ்ச்சியின் பாதையில் மட்டும்தான் பயணிக்கப் போகிறாய். எந்த துன்பமும் உன்னை நெருங்காத வகையில் எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்கப் போகிறேன். இதுவரை நீ அனுபவித்து வந்த கஷ்ட நஷ்டங்களும் நோய் நொடிகளும் உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனைகளும் எல்லாமே உன்னிடமிருந்து பரிபூரணமாய் விலகப் போகிறது. ஏனெனில் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு உயர்ந்த நிலையை கொடுக்கப் போகிறேன் என் செல்வமே. நீ நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செய். நிச்சயமாக உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். உன்னோடு அதிகமாக நெருக்கமாக இருப்பவர்களிடம் உன் கவலைகளை பற்றி நீ பகிர்ந்து கொள்கிறாய். எல்லாம் சரிதான். ஆனால் அவர்கள் மனதில் நீ உன்னை பற்றிய விஷயங்களை எல்லாம் சொல்லும்போது உன்னை பற்றிய தவறான எதிர்மறை எண்ணங்கள் தான் தீவிரமாக உருவாகிறது என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. நீ எல்லா விஷயங்களையும் சொன்ன பிறகு நீ என்னதான் நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை வழிநடத்தினாலும் கூட அவர்கள் மனதிற்குள் எப்போதும் உன்னை பற்றிய ஒரு குறை இருந்து கொண்டேதான் இருக்கும். அவைகள் உனக்கு அனுதாபமாக இல்லாமல் ஆபத்தானவையாக மாறிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு மற்றவர்களிடம் உன்னுடைய பலத்தையோ பலகீனத்தையோ ரகசியத்தையோ உன்னுடைய கடந்த காலத்தையோ எதுவுமே சொல்ல வேண்டாம். வாழ்க்கையில் உன்னை தூக்கி எறிந்த உறவுகளையும் மதிக்காமல் உதாசீனப்படுத்தும் அவமானப்படுத்தும் மனிதர்களையும் நினைத்து மனம் வருந்த வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே. நீ வாழ்ந்து காட்ட தயாராகு. உன்னை உயர்வாய் சிறப்பாய் வாழ வைக்க நானும் தயாராகத்தான் இருக்கிறேன். துன்பம் பல கொடுத்து எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை நொடிக்கு நொடி உன் வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவோ விஷயங்களை தேவைகளுக்காக தேடிக்கொண்டிருக்கிறாய். மாற்றம் வந்துவிடும் என முயற்சியும் செய்து கொண்டே இருக்கிறாய். நிச்சயமாக உன் தேடல்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் உன் முயற்சிக்கும் உழைப்புக்கும் சேர்த்தே உனக்கான வெற்றியை நான் கொடுக்கத்தான் போகிறேன். ஓடுகின்ற வயதில் சும்மா உட்கார நினைக்காதே. உட்காரும் வயதில் அப்புறம் நீ நினைத்தாலும் ஓட முடியாது. எப்போது ஓடியாடி உழைக்க வேண்டுமோ அப்போது அந்த வயதில் சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் செய்துவிட்டால் நீ ஆய்ந்து சோர்ந்து களைந்து உட்கார நினைக்கும் போது நிம்மதியாக உட்கார்ந்து வாழலாம் என் செல்வமே.
உன் அப்பன் murugan அருளால் நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். கவலைப்படாதே. நீ செய்யாமல் விட்டுவிட்ட எல்லா வேலைகளையும் உனக்காக நான் செய்து முடிப்பேன். உனக்கு துணையாய் உதவியாய் இருந்து உன் எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. இனி எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்வில் வரப்போகிறது. யாரோ ஒருவர் உன்னை கடுஞ்சொற்களால் பேசிவிட்டாரே என நினைத்து நீ ஏன் கலங்கிக் கொண்டே இருக்கிறாய்? இந்த உலகில் பிறந்த மனிதர்களுக்கு எல்லாம் சந்தோஷமும் தோல்வியும் துயரமும் இன்பமும் மகிழ்ச்சியும் எதுவுமே நிரந்தரம் இல்லை என நான் சொல்லிக்கொண்டேதானே இருக்கிறேன். தோல்வி நேர்ந்தால் கண்டிப்பாக அதற்கடுத்து வெற்றி காத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள். ஒரு துக்கமோ துயரமோ நிகழ்ந்தால் அதற்கு பிறகு மிகப்பெரிய மகிழ்ச்சி நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதையும் புரிந்து கொள் என் செல்வமே. துயரமும் துன்பமும் கடந்து வந்தால்தானே வாழ்க்கை. அதை உன் மனதிற்குள் ஆழமாக பதிய வைத்துக்கொள். உன் மனம் என்னதான் காயப்பட்டாலும், உன் மனதிற்குள் எவ்வளவுதான் கவலைகள் இருந்தாலும் அதை நீ கடந்து வந்தால்தான் உன் மனம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதையே யோசித்துக் கொண்டிருந்தால் தேவையில்லாமல் உன் உடல்நிலையும் பாதிக்கப்படும், மனநிலையும் பாதிக்கப்படும். உன்னுடைய கவலை என்பது என்ன என்பதை முழுவதுமாக அறிந்த நான் எந்த நொடியில் வேண்டுமானாலும் உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக கொண்டு வருவேன். என் உயிரே நீதானே என் பிள்ளையே. நம்பிக்கையோடு இரு. உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும் போது நீ கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை என் செல்வமே. உனக்கு அப்பாவாய் நான் இருந்து, பாதுகாவலனாய் நான் இருந்து உன்னை சுற்றி இருக்கும் துன்பங்களை எல்லாம் துரத்தி அடித்து இன்பங்களை எல்லாம் பெருக்கி தரப்போகிறேன். எந்த பிரச்சனையும் எந்த சூழ்நிலையும் எந்த கஷ்டமும் உன்னை நெருங்க நான் அனுமதிக்கவே மாட்டேன். எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்வில் உண்டாகப் போகிறது. ஓ.